வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே மற்றும் ஜோதிட அபிமானிகளே, யூடியூப் நேயர்களே, மாதா பிதா குரு தெய்வ அருளாலும் நவகோள்கள் பஞ்சபூதங்கள் உடைய மானசீகமான குருவின் அருளால் நாம் தொடர்ந்து நாம் சில பகுதிகளை உதாரண ஜாதகம் போல மூலமாக ஆய்வின் மூலமாக விளக்கி கொண்டுள்ளோம். அந்த வகையில் இந்த ஒரு ஜாதகத்தை நாம் உபய ராசி லக்கணத்தின் குணங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் இன்று ஒரு ஆண் ஜாதகம் இருபத்தஞ்சி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சி ஏற்கனவே பதிவுகளில் நாம் பார்த்தோம். இருபத்தஞ்சாம் தேதி பிறந்தவர்கள் உடைய வாழ்நாள் முழுவதும் போராட்டம், சில விஷயங்களை அளித்து சில விஷயங்களை பொருளாதாரம், கல்வி மற்றும் திருமணம் அல்லது ஏதாவது ஒரு குறை வைத்து வாழ்நாள் முழுவதும் போராட்டம் என்பதை பார்த்தோம். இந்த வகையில் இந்த உதாரண ஜாதகத்தில் மூல நட்சத்திரம் நாலாம் பாதம், மூல நட்சத்திரம் கேது, ராசி அதிபதி குரு, நட்சத்திர அதிபதி கேதுவுக்கு நண்பனால் வாழ்க்கை வளமாக இருக்க வேண்டும். ஆனாலும் உபய ராசிக்கு ஏழாம் அதிபதி ஆன குரு வானவர் இந்த லக்கணத்திற்கு, அதாவது உபய லக்கணத்திற்கு பாதகாதிபதி. இதை பற்றி நாம் ஆய்வு தொடர்ந்து பார்த்து கொண்டுள்ளோம். மூல நட்சத்திரத்தை பார்த்தோம். இந்த சந்திரன் இந்த வகையில் உடைய மூல நட்சத்திரம் பயணத்திற்கு இந்த வகையில் பயணத்திற்கு இடையூறு செய்யும். இது பாதரட்சி. எனவே எழுத்தில் வன்மையும் அல்லது பலன், அதாவது பல புதுமையான விஷயங்களில் கணக்கன் என்று சொல்லக்கூடிய ஒரு வளமான வாழ்வு அமைந்து பேச்சு திறமையாக அமையும். பத்த இடத்தில் நாம் பன்னெண்டு பன்னெண்டு பத்து ஒம்பது பத்தாம் இடத்தில் புதன் அமைந்து உள்ளதை பற்றி நாம் இருக்கிறோம். இந்த தலைப்பு குரு சுபரா அசுபரா என்பது ஆகும். எனவே இந்த லக்னாதிபதி உடைய சூரியன் சுக்கிரன் புதன் மீனத்தில் இருந்தாலும் சுக்கிரன் உச்சம் பெற்று இருப்பினும் சுக்கிரன் ஒரு குருவானவர், அசுரருக்கு குருவானவர், குரு குரு வியாழன் பிரகஸ்பதி தேவர்களுக்கு குருவானவர். இவர் இருவரும் பரிவர்த்தனை பெற்றிருப்பது நன்மையா தீமையா? அதே சமயம் இந்த சூரியன் புதன் எப்பொழுதுமே கூட்டு கிரகம், நாலு இல்லங்களில் கூடிய வரும். அதில் இந்த புதனை பற்றி நாம் வரலாறுகள் தெரியும். இந்த இடத்தில் புதன் தன்னிடம் இணைந்த கிரகங்களினுடைய பலன்களை தானே எடுத்துக்கொண்டு தானே வழங்குவார் என்பது என்னுடைய மூல நூல்களினுடைய உதாரணங்கள். எனவே சுக்கிரன் உச்சம் பெற்ற சில ஜாதகங்கள் பார்த்தோம். சுக்கிரன் உச்சம் பெற்று நன்மை அளித்திருக்கிறதா, அதுவும் குரு வீட்டில் என்பது வினாவாகும். அந்த வகையில் இந்த புதன் எனப்படுத்தவர் பத்தாம் இடத்தில் சூரியனுடன் சுக்கிரனுடன் இணைந்துள்ளது. பலன்களை நாம் ஆய்வு செய்யும் பொழுது பத்தில் ஒரு பாம்பாவது இருக்க வேண்டும். இதில் பலவான் யார், அதாவது சுபத்துவமா பாவத்துவமா என்று பார்ப்பதை விட சுபரா அசுபரா என்பது பார்க்க வேண்டும். எனவே இந்த இடத்தில் சூரியன் டிகிரி, புதனுடைய டிகிரி, சுக்கிரனுடைய டிகிரியை பார்த்து அவர் அஸ்தங்கம் ஆவது கிடையாது. இருப்பினும் சுக்கிரன் இது முக்கூட்டு கிரகங்களாகும். இந்த மாதிரி பத்தும் புதன் மேதாவியாக இருப்பார். பல வித கலைகளை கற்று மனசாஸ்திரம் தர்க்கம் செய்வார் மற்றும் தாராளமாக பண வசதி இருக்கும். கணிதம் அல்லது விஞ்ஞானத்தில் சிறந்து விளங்குவார். சூரியன் சுக்கிரன் உச்சமான எழுத்துத்துறையில் பிரசித்தி பெற்று சந்திர கேந்திரத்தில் புதன் அமைந்துள்ளது. சந்திர கே சந்திரனுக்கு நாளிலும் லக்கணத்திற்கு பத்திலும் லக்கணத்திற்கும் கேந்திரத்திலும் ராசிக்கு சந்திரனுக்கு கேந்திரத்தில் அமைந்துள்ளது. கலைத்துறை பிரபலமான முன்னேற்றம் ஏற்படும். எனவே எழுத்துத்துறையில் பிரபலம் ஏற்படும். ஏற்கனவே நாம் பிரபல்யமான ஜோதிடர்கள் இந்த உபய லக்கணத்தில் அல்லது உபய ராசியில் இருப்பதை நாம் அறிவோம். கலைத்துறை பிரபல முன்னேற்றம். புதன் நீச்சம் நீசபங்க ராஜயோகம் பெற்றாலும் போக இச்சை அதிகமாக இருக்கும். மாதளக்காரகனான ப மாதளர்களால் நிச்சயமாக பகை, பாவம், அச்சம், பழி ஏற்படும். கல்வி ஞானம் ஏற்படும். சாஸ்திர ஞானம் ஏற்படும். வித்யா விஜயோதம் வித்யா வினோதம் ஏற்படும். குருவுக்கு நாளிலோ அல்லது செவ்வாய் இருப்பது, அதாவது குருமங்கள யோகம் என்று கூற வேண்டும். ஒன்று நாலு ஏழு பத்து குருவுக்கு செவ்வாய் வக்ரகதியில் இருந்த போதிலும் அவர் சூரியனுடைய வீட்டில் இருப்பது சிறப்பு ஆகும். ஒன்று நாலு ஏழு பத்தில் பூமி அல்லது சுய சொத்துக்கள் அதிகம் ஏற்படும். குரு ரிஷபத்தில் மந்திரி போல மதியூகம் முறையற்ற காந்தர்வ திருமணமாக அமைவதற்கு வாய்ப்பு உண்டு. பன்னெண்டில் குரு, அதுவும் ராகுவுடன். குரு நல்லவரா கெட்டவரா சுபரா அசுபரா என்று பார்க்கும் பொழுது ராகுவுடன் இணைந்த கிரகம் ராகுவே அந்த அனைத்து பலன்களையும் கவர்ந்து தருவார் என்பது விதியாகும். எனவே ராகு என்று பாம்பு கிரகத்துடன் போது அவர் விஷமாகி விடுகிறார். எனவே நல்லவரா கெட்டவரா உங்களுடைய ஆலோசனைக்கும் உங்களுடைய விழிப்புணர்ச்சிக்கும் சிந்தனைக்கும் விட்டுகிறேன். சந்திரன் விரைவானவர். இது சுக்கிரன் திருமணத்திற்கு பிறகு மனைவி மூலம் செல்வ வளம் ஏற்படும், அதிர்ஷ்டம் ஏற்படும். எனவே இந்த கா காமர பாமர பலருக்கு வழிகாட்டியாக இருப்பார். அதாவது உலக பிரசித்தி ஏற்படும். எனவே குரு மிதுனம் குருகுலம் மாணவர்களுக்கு ரா மாணவர்களுக்கு உடைய தூரதேச பிரயாணங்களும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. ராகு பன்னெண்டு இருந்தால் யானைக்கால் ஒரு வியாதி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த வகையில் இந்த குரு சுபரா அசுபரா, அதுவும் சுக்கிரன் வீட்டில் சுக்கிரனும் குருவும் அசுரகுருவும் தேவகுருவும் பரிவர்த்தனை உள்ளதும் சுக்கிரன் உச்சம் பெற்று உள்ளதும் குரு வீட்டில் சுபமா அசுபமா பாவத்துமா. எனவே இந்த வகையில் ராகு சாரம் பெற்ற லக்கணமான மூலம் நாலாம் பாகமாகும். எனவே சுக்கிர திசைகள் இவருக்கு இருபது ஆண்டுகளும், சூரிய திசையில் ஆறு ஆண்டுகளும், சந்திர திசையில் பத்து ஆண்டுகளும் என்னுடைய கடந்திருந்தாலும் இவருக்கு சகோதர இழப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. களத்திர தோஷமாகும் ஏழு பாதகாதிபதி. எனவே களத்திர தோஷம் ஏற்படுவதற்கு கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு ராகு திசையில். எனவே இந்த வகையில் ஒரு ஆண் பெண் இருப்பதற்கு புத்திரஸ்தானமான செவ்வாய் வீடு. எனவே அந்த செவ்வாய் வக்கரம் பெற்று மூன்றாம் இடத்தில் இருப்பது சிறப்பு. செவ்வாய் இளைய சகோதரம் பகை ஏற்படும், மனைவி மூலம் செல்வ சுகம் ஏற்படும். சனி ஒன்பதில் இருப்பது சனி தொழிலில் திருப்தி இருக்காது, துறவு வாழ்க்கை, துஷ்ட தெய்வம் அருள் சக்தி இருக்கும். சுக்கிரன் எனப்பட்டவர் ராகு வீரன் உடைய இருப்பது ஆறு எட்டு பன்னெண்டு என்று சொல்லும் பொழுது பன்னெண்டில் குருவும் ராகுவும், எட்டில் சனியினுடைய வீடு, ஒம்போதில் அமைந்துள்ளதும், ஆறாம் வீட்டில் கேது உள்ளதும், ஆறு கேது உள்ளது. இவர் எதிர் எதிர்ப்போர் இவர் தானே கெட்டு விடுவார்கள். இவருக்கு அதாவது மருத்துவ இது கைகூடும், அருள் சித்தி ஏற்படும், துஷ்ட தெய்வ அனுகிரகம் இருக்கும் என்பது நம்முடைய மூல நூல்களில் நாம் காணும் ஒரு விஷயமாகும். இங்கே நாம் ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டது இந்த ஜாதகர் குருவானவர் சுபரா அசுபரா, சுபத்துவமா சு அசுபத்துவமா. எனவே தேவகுருவும் தேவகுருவும் அசுரகுருவும் பரிவர்த்தனை பெற்றிருந்த போதிலும், அசுரகுரு உச்சம் பெற்றிருந்த போதிலும், கேது உச்சம் பெற்றிருந்த போதிலும் சந்திரன் பாவத்துவம் பெறுகிறார். இங்கே சந்திரனாவது ஒளியுள்ள சந்திரன் இல்லை. பௌர்ணமிக்கு பிறகு சூரியனை நெருங்கக்கூடிய ஒளியற்ற ஒரு சந்திரன் தான். எனவே ஏழாம் இல்லம் இவருக்கு அதாவது உபய லக்கணத்திற்கு பாதகாதிபதி பாதகத்தை தருமா? உதாரணமாக பல உதாரணங்கள் கூறலாம். நம்முடைய உலகெங்கும் உள்ள கோடீஸ்வரர் எவ்வாறு முதல் உலகத்திலேயே முதல் கோடீஸ்வரராக இருந்தவர், சமீப காலத்தில் நீங்கள் அந்த செய்தியை அறிந்திருப்பீர்கள். அவருடைய திருமணம் மற்றும் திருமணத்தால் ஏற்படுத்த விளைவுகள். எனவே அவர் திருமணத்திலிருந்து விலகி அவருடைய உலக கோடீஸ்வரர் பாதி பாதியாகவும் ஆனாலும் தொண்டில் முழுமையாக இணைந்து செயல்படுவார்கள் என்று கூறிக்கொள்கிறார்கள். எனவே உலக முதல் கோடீஸ்வரர் இடத்தை இருவரும் பிரிந்ததால் அந்த இடத்தை இவர் அலங்கரிக்க முடியவில்லை என்ற பில்கேட்ஸ் என்று சொல்லக்கூடிய உலக கோடீஸ்வரருடைய நிலைமையை உதாரணமாக இந்த இடத்தில் கூறலாம். எனவே இருபத்தஞ்சாம் தேதி பிறந்தவர்கள் பிறந்தது முதல் இறக்கும் வரை ஒரு போராட்டமான ஒரு நிலைமையே இருக்கும் என்பது கடந்த பதிவிலே நாம் கூறிக்கொண்டிருந்தோம். அதே மாதிரி சுக்கிரன் உச்சம் பெற்றும் நன்மையான பலன்களை அளிக்கவில்லை என்று சொல்ல உதாரண ஜாதகங்கள் மூலமாக ஏதாவது ஒரு குறையை வைத்து கொண்டுதான் உள்ளார். பல உதாரண ஜாதகங்கள் நான் தந்து கொண்டுள்ளேன். அந்த வகையில் இந்த உபய லக்கணம் சிறப்பா சிறப்பில்லையா, சுபமா அசுபமா என உங்கள் சிந்தனைக்கும் உங்களுடைய விழிப்புணர்ச்சிக்கும் விட்டு வருகிறேன். என்னதான் நூல்களையும் இவர் குருவுக்கு குருவானவர், இந்த குருவுக்கு குருவானவருடைய நிலைமை நாம் அறிந்ததை ஐம்பது ஜோதிட ஜோதிடத்தினுடைய தேடுதலில் நாம் கண்டது. ஐம்பது ஆண்டுகளுடைய ஜோதிடத்தில் குருவுக்கு குருவானவர் நல்லவரா கெட்டவரா, குரு நன்மை அளிப்பாரா அளிக்க மாட்டாரா என்பது, குரு சேர்ந்தவர் யாருடன் சேருகிறார் அல்லது எந்த நண்பர் வீட்டில் இருக்கிறாரா பகைவர் வீட்டில் இருக்கிறாரா, குருவும் உடைய நன்மை அளிக்காத சுபத்தை அளிக்காத நிலைமை ஏற்படும் என்பது குருவுக்கு குருவானவரும் கூறியுள்ளார். எனவே குரு நன்மையைத்தான் செய்வார். நல்ல கிரகம் தீய கிரகமாவதும் தீய கிரகம் நன்ன நல்ல கிரகமாவதும் அவரவருடைய சேர்க்கை மற்றும் அவரவர்களுடைய வீட்டிற்கும் இடத்தை பொறுத்து என்பது என்னுடைய அபிப்பிராயமாகும். நானும் கடந்த பல ஆண்டுகளாக பல தேடல்களில் நாம் அறிந்தது, குருவுக்கு குருவானவரை எமக்கு நேரில் சந்தித்தும் அவர் உதவ தயாராக இல்லை. பிரபல்யங்கள் அனைவரும் உடைய அதாவது பொருளாதாரத்திற்கு விலை போவது முதல் தர ஜோதிடர்கள் நிச்சயமாக விலை போக மாட்டார்கள். எனவே விலை என்பது சொல்வது நாம் அவர்களுடைய பொருளாதாரத்தை பற்றி கூறுகிறேன். எனவே இங்கே ஆறு எட்டு பன்னெண்டு சுபத்துவமா பாவத்துவமா என்ற ஒரு கேள்விக்குறி. என்னதான் இருந்தாலும் மீனத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றவர் ஒன்பதாம் இடமாக இருந்தால் கூட பத்தாம் இடமாக இருந்தால் கூட வெளிநாடு வெளி தொடர்பு ஏற்படுமே உடைய வெளிநாடுகள் செல்லக்கூடிய ஒரு போய் வருவாரை உடைய வெளிநாடுகளுடைய உடைய சுபத்துவமாக ஏற்படுமா என்பது கேள்விக்குறிதான். ஏனால் அந்த இடத்தினுடைய குரு தேவர் குரு பரிவர்த்தனை பெற்றும் பன்னெண்டில் ராகுவுடன் இணைந்துள்ளதும் அதுவும் பகைவன் வீட்டில் இருந்து நன்மையை செய்வாரா என்ற கேள்வியுடன் இந்த பதிவின் குரு சுவரா அசுவரா என்ற உங்களுடைய சிந்தனைக்காகவும் உங்களுடைய விழிப்புணர்ச்சிக்காகவும் விட்டு விடுகிறேன். என்னதான் குரு திறமசாலியாக இருந்தாலும் குருவும் வல்லவனுக்கும் புல்லு ஆயுதம். சில சமயத்தில் வல்ல வல்லவனுக்கும் வழுக்கு பாறை ஏற்படும். இதே சுக்கராச்சாரியார் பிரம்மரிஷி பட்டம் பெற அவர் உடைய வரலாறுகள் அறிந்தது, புதனை பற்றி வரலாறுகளும் அறிந்தது. பிரம்மரிஷி பட்டம் அவர் ஒரு பெண்ணால், அதாவது மகள் துஷ்யந்தன் சகுந்தலையினுடைய வரலாறுகள் அனைவரும் அறிந்தது. எனவே அவர் தலை வணங்கிய பிறகுதான், என்னதான் தலை வணங்காமொழியாக இருந்தாலும் தலை வணங்கிய பின் தான் அவருக்கு பிரம்மரிஷி பட்டமே கிடைத்தது என்பது வரலாறு. அந்த வகையில் அகந்தை என்பது நான் தான் கற்றது கைமண்ணளவு கல்லாத உலகளவு. ஜோதிடத்தை பொறுத்தவரை எத்தனை ஆண்டுகள் அனுபவங்கள் இருந்தால்தான் அந்த உடைய அனைவராலும் சிறிது கற்றுக்கொண்டே நாம் பலன்கள் எடுக்க முடியாது. பல ஆண்டுகள் அனுபவங்கள் தேவை. பல ஆண்டுகளுடைய அனுபவங்களும் பல இன்று வரை கற்றுக்கொண்டுதான் இருக்குமே என்று கூற வேண்டுமே உடைய நாம் எல்லாம் தெரியும், எல்லாம் கற்றுக்கொண்டு விட்டேன் என்று கூற முடியாது என்பது எனது அபிப்பிராயம். நன்றி, வணக்கம். குருவை பற்றி நாம் இதுவரை சுவரா அசுவரா என்பதை பார்த்தோம். நன்றி, வணக்கம். தொடரும்.